ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க சின்ன சின்ன டிப்பாக இருந்தாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம மணி சேவிங் டிப்பும் அது மட்டும் இல்லாமல் சுவிட்ச் பாக்ஸ் மேலே பவுட்ரு மட்டும் போட்டால் போதும், நீங்களுமே ஆச்சரியப்படுவீங்க. அது என்னன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செல்லாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ரெ பெல் பட்டன் இருக்குது, அதுவுமே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன டிப்புன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டு கேஸ் ஸ்டவ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு எண்ணெய் கரை, டீ கரை, அழுக்கு கரை எல்லா கரையுமே இருந்துகிட்ருக்குங்க. அந்த கேஸ் ஸ்டவ்வுமே பார்க்க பல பலன் இருக்காது. அதுக்கு இந்த பொருளை மட்டும் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்க. கேஸ் ஸ்டவ் நல்லா பல பலன்னு புதுசு போல் மின்னுங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் எடுத்துக்கலாங்க. கப்புக்குள்ளே ஒரே ஒரு அரை ஸ்பூனுக்கு மட்டும் நம்ம சோடா சேர்த்துக்கலாங்க. இட்லிக்கு போடக்கூடிய சோடா மட்டும்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாதி லெமன் ஜூஸ் ஃபுல்லாகவே இந்த கப்புக்குள்ளே நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் இது கூடவே நீங்கள் கொஞ்சமாக விம் ஜெல் சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்ககிட்ட விம் ஜெல் இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ரூபாய் ஷாம்பில் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இந்த மூணு பொருள் நீங்கள் சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு லிக்விடும் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம நார் எடுத்துக்கலாங்க. நார் எடுத்துட்டு இந்த லிக்விடு வச்சு நம்ம கேஸ் ஸ்டவ் ஃபுல்லாகவே எல்லா பக்கமும் லைட்டாக இது போல் நம்ம தேய்ச்சா போதுங்க. அந்த கேஸ் ஸ்டவ் மேலே டீ கரை, அழுக்கு கரை, எண்ணெய் கரை, சாம்பார் கரை, எந்த கரையாக இருந்தாலுங்க சூப்பராகவே க்ளீன் ஆயிரும். இப்போ நம்ம இந்த லிக்விடை வச்சு கேஸ் ஸ்டவ் ஃபுல்லாகவே நான் நல்லா நான் க்ளீன் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதான் பாருங்க, கேஸ் ஸ்டவ் ஃபுல்லாகவே நல்லாவே நம்ம க்ளீன் பண்ணியாச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மட்டும் நீங்கள் இப்படியே விட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சு நீங்கள் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிக்கலாம். அப்போல்லாம் நீங்கள் ஒரு துணி வச்சு நீங்கள் தொடச்சி நீங்கள் விட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்துருக்கேன். ஸ்பாஞ்ச் எடுத்துகிட்டு தண்ணி நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கேஸ் ஸ்டவ் ஃபுல்லாகவே நல்லா நம்ம தொடச்சி விட்டுட்டு பாருங்க. அந்த கேஸ் ஸ்டவ் பார்க்கவே நல்லா பல பலன்னு புதுசு போல் அந்தளவுக்கு சூப்பராகவே இருக்குங்க. கண்டிப்பாக சொல்கிற இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் இந்த ஒரு டிப்பை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும், உங்கள் கேஸ் ஸ்டவ் நல்லா பல பலன்னு புதுசு போல் மின்னுங்க. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸ் பாட்டில் எடுத்திருக்கேன். இந்த ஜூஸ் பாட்டிலை வச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஜூஸ் பாட்டில் கவர் இருக்கு இல்லையா, இந்த கவரை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த பாட்டிலை நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா நம்ம க்ளீன் பண்ணி நல்லா ட்ரையாக வச்சுக்கணுங்க. இந்த பாட்டில் மூடியை மட்டும் நம்ம கழட்டி வச்சுக்கலாங்க.
இப்போ நம்ம பாட்டில் மூடி கழட்டி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பெரிய பின்னுக்கு இருந்தால் எடுத்துக்கோங்க. பின்னுக்கு எடுத்துட்டு இந்த பாட்டில் கேப்பு சென்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஹோல்ஸை நம்ம ஒரு பத்து போல் நம்ம போட்டு விட்டுக்கலாங்க. அவள் தான் பாருங்க, இந்த கேப்பில் நம்ம சின்ன சின்ன ஹோல்ஸை நம்ம போட்டு வச்சாச்சு. இந்த கேப்பை நீங்கள் சைடில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வாட்டர் பாட்டில் எடுத்துக்கலாங்க. இந்த வாட்டர் பாட்டிலை நீங்கள் கோதுமாவை நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த வாட்டர் பாட்டில் நீங்கள் பாதிலுக்கு கோதுமாவை எடுத்துக்கலாங்க. நான் இன்னைக்கு வீடியோக்காண்டி கொஞ்சமாக கோதுமாவை எடுத்திருக்கேன். இந்த கேப்பை நம்ம நல்லா டைட்டாக நம்ம போட்டு விட்டுக்கலாங்க. இந்த டிப்பு எதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சப்பாத்தி தேய்க்கும் போது, பூரிகள் நம்ம தேய்க்கும் போது மாவை நம்ம ஸ்ப்ரெட் பண்ண தேவையில்லையா? அந்த மாவை நம்ம கப்பில் எடுக்காமல் இது போல் பாட்டில் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் மாவு கூட வேஸ்டே ஆகாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்பாத்தி தேய்க்கும் போது இது மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணோம்னா தேய்க்குமே ரொம்பவே ஈஸியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் முழு தேங்காய் உடச்சிட்டு பாதி தேங்காய் யூஸ் பண்ணி மிச்ச பாதி தேங்காய் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே அந்த தேங்காய் ஒரு நாள் ரெண்டு நாள் நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தேங்காய் கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மாதிரி எல்லோ கலர் மாதிரி மாற ஆரம்பிக்குங்க. அந்த மாதிரி தேங்காய் கலர் மாறாமல் இருக்க ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க இந்த ஒரு டிப்ஸை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் லெமன் அப்பெல்லாம் லெமன் தூள் எடுத்துக்கலாங்க. பாதி தேங்காய் உள்ளுக்குள்ளே இது போல் நீங்கள் லெமனை வச்சு இது ஃபுல்லாகவே நல்லா நீங்கள் தேய்ச்சி வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் வச்சிங்கன்னா இந்த தேங்காய் ரொம்ப நாளைக்கு கலர் மாறவும் மாறாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்புமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் காஃபி போட போகிறீங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் காஃபி போட்டு குடிங்க, அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு டம்ளர் எடுத்துக்கலாங்க. டம்ளர் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டம்ளர் உள்ளுக்குள்ளே சர்க்கரை நம்ம சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை நம்ம சேர்த்ததுக்கு அப்புறம் காஃபி தூள் சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு ப்ரூ காஃபி தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்டட் காஃபி தூள் யூஸ் பண்ணுறீங்களோ அது நீங்கள் எடுத்துக்கலாங்க. காஃபி தூள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு ப்ரூ காஃபி தூளில் ஒரு பாதி அளவுக்கு மட்டும் அஞ்சு ரூபா பேக்கெட்டில் பாதி அளவுக்கு மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சுடு தண்ணி வச்சு எடுத்துக்கலாங்க. சுடு தண்ணி ஒரே ஒரு மூணு டீஸ்பூனுக்கும் மட்டும் சுடு தண்ணி இந்த டம்ளர் உள்ளுக்குள்ளே அப்படியே நம்ம ஊற்றி விட்டுக்கலாம். தண்ணி நீங்கள் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நல்லா நம்ம ஒரே ஒரு செகண்ட் போல் இது போல் நம்ம ஸ்பூன் வச்சு நல்லா நம்ம கலக்கி கலக்கி நம்ம விட்டுக்கலாங்க.
பாருங்க, ஒரு செகண்ட் போல் நல்லா நம்ம கலக்கியாச்சு. இந்த ஸ்பூன் நம்ம சைடில் வச்சுக்கலாம். இந்த டம்ளருமே நம்ம சைடில் அப்படியே வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் பால் எடுத்துக்கலாங்க. பால் எடுத்துட்டு உங்களுக்கு எவ்வளோ பால் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பால் சேர்த்துக்கிட்டா போதும். நான் இந்த டம்ளர் ஃபுல்லாகவே நான் பால் சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி நீங்கள் பால் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்னொரு டம்ளர் எடுத்துட்டு இந்த காஃபி நீங்கள் ஒரு ரெண்டு டைம் போல் மட்டும் நல்லா ஆற்றிட்டு நீங்கள் குடிச்சு பாருங்கள். எப்போதும் போல் காஃபி இருக்காது, அந்தளவுக்கு சூப்பர் ஃபில்டர் காஃபியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் குடிச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டில் நம்ம கொத்தமல்லி வாங்கிட்டு வந்து வச்சாலே போதுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் கவரில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலுமே அந்த கொத்தமல்லி நல்லா வாடி வதங்கி போயிடும். நிறைய கொத்தமல்லி வேஸ்ட்டாகவும் ஆயிடுங்க. அந்த மாதிரி கொத்தமல்லி எதுவுமே ஆகாமல் இருக்க மாதம் ஃபுல்லாகவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க இந்த ஒரு டிப்ஸை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கொத்தமல்லி ஃபுல்லாகவே வேர் பகுதியை மட்டும் நம்ம நீக்கிடலாங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி உள்ளுக்குள்ளே கெட்டு போன தலை, அழுகி போன தலை, கசப்பு தலை, எந்த தலையாவது நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. கொத்தமல்லி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது கொத்தமல்லி தலையை எக்காரணம் கொண்டும் நீங்கள் தண்ணி ஊற்றி மட்டும் நீங்கள் கழுவக்கூடாது. ஏன்னா தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிங்கன்னா கொத்தமல்லி சீக்கிரமாக அழுகி போயிடுங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி எடுத்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுக்காக காய் கட்டிங் போர்டு வச்சுருக்கேன். கொத்தமல்லி நான் எடுத்துக்கிறேங்க. ஃபர்ஸ்ட் நான் கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா தண்டு தனியாகவும் இலை தனியாக பாதி பாதி நான் கட் பண்ணிக்கிறேங்க. இப்போ நம்ம தண்டு தனியாக கொத்தமல்லி தழை ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இதே போல் எல்லா கொத்தமல்லி தழை ஃபுல்லாகவே நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாங்க. பாக்ஸுக்கு அடியில் நார்மல் பேப்பரை நீங்கள் வச்சுக்கோங்க. பேப்பரை நீங்கள் வச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி கொத்தமல்லி தழை ஃபுல்லாக நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் மேலே நம்ம பேப்பர் நம்ம வச்சுக்கலாங்க. இது போல் நீங்கள் பேப்பர் வச்சுட்டு நம்ம எப்போதும் போல் மூடி போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியுமே இன்னொரு ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாங்க. இன்னொரு பாக்ஸ் எடுத்துட்டு அடியில் ஒரு பேப்பரை நம்ம போட்டுக்கலாம். கொத்தமல்லி தண்டை நீங்கள் இது உள்ளுக்குள்ளே நீங்கள் வச்சு மறுபடியுமே பேப்பர் போட்டு மூடி போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கினா போதும். ஒரு மாதம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாது. கொத்தமல்லி தண்டு ஃபுல்லாகவே நீங்கள் சட்னிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இலை ஃபுல்லாகவே சாம்பாருக்கு பொருளுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா இலை கொஞ்சம் கூட வேஸ்ட்டே ஆகாது. இதனால் பணமும் சேவ் ஆகும். கண்டிப்பாக இந்த டிப்புமே நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு கப் எடுத்துக்கிறேங்க. கப்புக்குள்ளே பார்த்து நம்ம முகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுட்ரு ஒரே ஒரு கொஞ்சம் போல் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு சொட்டு மட்டும் நீங்கள் தேங்காய் எண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இந்த ரெண்டு பொருள் நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் இது ரெண்டும் நம்ம கை வச்சு நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. ஸ்பூன்லாம் இதை வச்சு கலக்காமல் நம்ம கை வச்சு நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கலாங்க.
இந்த மாதிரி நம்ம நல்லா கலக்கி வச்சதுக்கப்புறம் இது கூடவே நம்ம இன்னும் ஒரு பொருள் ஆட் பண்ணுங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட்டு தாங்க. நீங்கள் எந்த பிராண்டட் பேஸ்ட் யூஸ் பண்ணலாம் அந்த பிராண்டட் பேஸ்ட்டு கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கோல்கேட் பேஸ்ட்டு கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேங்க. கோல்கேட் பேஸ்ட் சேர்த்துட்டு மறுபடியும் நீங்கள் நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கலாங்க. இந்த தேங்காய் எண்ணெய் பவுட்ரு கோல்கேட் பேஸ்ட்டு மூணுமே நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்க, நம்ம நல்லா கலக்கியாச்சு. இதை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு டிஷ்யூ பேப்பர் அப்பெல்லாம் நீங்கள் நார்மல் காட்டன் துணி எடுத்துக்கலாங்க. நம்ம கலக்கி வச்ச லிக்விடை கொஞ்சமாக நீங்கள் இந்த டிஷ்யூ பேப்பர் இது போல் தொட்டு எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டு சுவிட்ச் பாக்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கங்கே நிறைய அழுக்கு பிடிச்ச மாதிரியும் அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி பழசாக சுவிட்ச் பாக்ஸ் எல்லாமே இருக்குங்க இல்லையா, அந்த மாதிரி சுவிட்ச் பாக்ஸை க்ளீன் பண்ணதுக்கு இந்த மூணு பொருள் மட்டும் இருந்தால் போதுங்க. சுவிட்ச் பாக்ஸ் இது போல் நல்லா பல பலன்னு பளிச்சுன்னு மாற்றிடலாம். நம்ம கரைச்ச லிக்விடை வச்சு நல்லா தொட்டு தொட்டு இது போல் எல்லா பக்கம் நல்லா நீங்கள் தேய்ச்சி விட்டால் போதும். தண்ணி எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. வெறும் இந்த மூணு பொருள் மட்டும் வச்சு இந்த சுவிட்ச் பாக்ஸ் ஃபுல்லாகவே நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கலாங்க. உங்கள் வீட்டில் எவ்வளோ சுவிட்ச் பாக்ஸ் இருந்தாலும் இந்த மாதிரி மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், நீங்களுமே ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா அந்த சுவிட்ச் பாக்ஸே பார்க்கவே நல்லா பல பலன்னு புதுசு போல் மின்னுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் சுவிட்ச் பாக்ஸை ஆஃப் பண்ணிட்டு க்ளீன் பண்ணுங்கள். அப்போ தாங்க நமக்கு ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்குங்க. இப்போ பாருங்கள், சுவிட்ச் பாக்ஸ் ஃபுல்லாகவே நம்ம நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த டிப்பு எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த டிப்பில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.